நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் முந்நூறு யூனிட் இலவச மின்சாரம் என்ற அறிவிப்பு வெளியாகி உள்ளது. வீடுகளில் சோலார் பேனல் அமைத்து பேட்டரிகளில் மின்சாரத்தை சேமித்து மக்களே பயன்படுத்த முடியும் என்ற நிலையில் அவர்களுக்கு மாதந்தோறும் முந்நூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் என்ற திட்டத்தை மத்திய அரசு அறிவித்து உள்ளது. இந்த திட்டத்தில் இணைவோர் தங்களுடைய வீடுகளுக்கு தேவையான மின்சாரத்தை பெறுவதுடன் உபரி மின்சாரத்தை விநியோகம் செய்யும் நிறுவனங்களுக்கு விற்க இதன் மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரம் வரை சம்பாதிக்கும் வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மின்சார வாகனங்களை சார்ஜ் செய்யவும் உதவுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இதை உபரி மின்சாரத்தை விற்கிறது மூலியமாகவும் அது மட்டும் அல்லாது மின்சார வாகனங்கள், அதாவது பேட்ரி வண்டி, அதுகளுக்காக நீங்கள் வந்து சார்ஜ் போடுவதன் மூலமாகவும் உங்களால் அதிக அளவில் வருமானம் பெற முடியும். இந்த திட்டத்தில் இணைய விருப்பம் உள்ள பொதுமக்கள் சென்னை பொது அஞ்சலகத்தில் தபால்காரரையோ அல்லது அஞ்சல் அலுவலகத்திற்கு நேரடியாக வந்து விவரங்களை பதிவு செய்து கொள்ளலாம். இந்த இதற்கான சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. ஸோ இந்த மாதிரியான அப்டேட்டை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.